புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளமான சுதந்திர போராட்ட வீரன் தீரன் சின்னமலையினுடைய 269வது பிறந்த நாள் இன்றைக்கு காலையிலே சென்னை கிண்டியில் இருக்கிற தீரன் சின்னமலையினுடைய சிலைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பெருமக்களோடு வந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் செய்யக்கூடிய முதலமைச்சர் இந்த ஆண்டும் அதை செய்திருக்கிறார். அந்த வகையிலே கொங்கு நாட்டின் சார்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் மரியாதை செய்து கொண்டிருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் உள்பட அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுக்குழு இன்றைக்கு சென்னையிலே நடத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் வேறு வேறு கொங்கு பகுதியினுடைய மாவட்டங்களிலே நடத்தப்பட்டாலும் இந்த ஆண்டு தீரன் சின்னமலையினுடைய பிறந்த நாளையும் சேர்த்து அந்த விழாவை முடித்த கையோடு பொதுக்குழுவை சென்னையிலே இங்கே நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டு இப்போது பொதுக்குழு நடந்திருக்கிறது. பல்வேறு தீர்மானங்களை இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானங்கள் எல்லாம் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை சில தீர்மானங்களை மாநில அரசும் சில தீர்மானங்களை ஒன்றிய அரசும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை ஒன்றிய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று அவை நிறைவேறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது என்று சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் காய்ச்சல் என்பது இப்போதே அடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. அந்த நிலைமைகள் அத்தனையும் நீங்கள் அறிவீர்கள். இப்படி ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய மாநிலத்திலே தேசிய கட்சியாக இருந்தால் நம்முடைய தமிழகத்திலே, அதே போல மாநில கட்சிகளும் தேர்தலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற எங்களுடைய கூட்டணியும் நாங்கள் எல்லாம் எப்போதும் பணி செய்வது போல தேர்தல் பணிகளை அவரவர் பகுதிகளிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். 2026 எங்களுடைய கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லாமல் அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வென்றெடுத்திருக்கிறோம். 2021 பிரியாத அதிமுக இருந்தது. அதிமுகவிலே எல்லோரும் ஒன்றாக இருந்து பணியாற்றினார்கள். இன்றைக்கு அவர்களுக்குள்ளே பல்வேறு உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் புதிது புதிதாக அதிலே தலைவர்கள் உருவாகி பாரதிய ஜனதா கட்சி அவர்களை எல்லாம் தனியாக டெல்லிக்கு அழைத்து அவர்கள் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை செய்வதன் மூலமாக அந்த கட்சியே 2021 இருந்தது போல இப்போது இல்லை என்பதை நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல